ஏண்டா கிளப்ல வர்ற பணத்தை மாமலா கொடுத்துட்டு நாம என்ன நாக்க வழிக்கிறதா? இந்த பைத்தியத்துக்கு வேற இன்னும் தெளியல, காலனா காசு பேர மாட்டேங்குது.
இப்ப குணமாச்சான்னு பாத்துட்டு வரலாங்களா?
நான் வரலடா, நீ போ. இன்னைக்கு பூரா என்னை இவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
நம்ம டயரை கூட்டி போலாங்களா?
இந்த தடவை டைகர் வேணாண்டா, நம்ம ஸ்வீட் ரோசியை கூட்டு போ.
ஸ்வீட் ரோசிவா?
ஆமாண்டா, அவ சாகட்டும், இருந்து என்ன பிரயோஜனம்? அதுவும் இல்லாம நம்ம ஸ்வீட் ரோசியை பார்த்து பயந்து அந்த பசங்க ஊரை பார்க்க ஓடணும். ம்.
சரிங்க முதலாளி.
<laughs>
ஏய், எடுறா அந்த ஸ்வீட் ரோசிய. போடா அது மேல.
ஐயா ஐயா, ஏய் ஏய், கண்டா கண்டா கண்டா, ஐயா ஐயா ஐயா, ஆடு ஆடு, அச்சி சரி சரி இப்படி.
போடுறா, போடுறாங்கறேன். வாங்கி போடுறா.
ஐயா ஐயா ஐயா, ஏய் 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 ஏய், வா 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 வாங்க
அம்மா, அம்மா,
ஆடு
பாவீங்களா?
ஏய்.
ஐயோ,
ஐயா ஐயா ஐயா, உமா அப்பாவோட ஆளுங்க அங்க பாம்பு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
என்ன அஞ்சல? அப்படியா?
ஐயா, அவரையும் கூட்டிக்கங்களே.
இவனைய அறுநூறு பில்லி ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருக்கான், நான் பாத்துக்கிறேன் வா.
ஆ.
விடுங்க என்ன. அம்மா, சாரி.
ஐயோ, பாம்பு கடிச்சிருச்சு, யாராச்சும் ஓடி வாங்களே. ஐயோ வாங்களே. ஐயோ அம்மா, சின்னம்மா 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 சின்னம்மா. ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன்? சின்னம்மா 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 பாருங்களேன். அம்மா அங்க.
கோழி கோழி குண்டு கோழி. ஏய் ஏய், நீ ஆடு நீ ஆடு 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 ஆடு. ஏய் ஐயோ, எல்லாத்தையும் ஏன் கலைச்சேன்? அடிப்பேன் அடிப்பேன்.
பைத்தியம்.
நீதான் பைத்தியம், நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல. பொறுக்குடா.
அம்மா, நான் வெளியில போயிட்டு வரேன்.
போயிட்டு வா, டாடா.
போமா.
ஒரு நிமிஷம். உங்க சிஷ்யனுக்கு இனிமே திறமை இல்லைன்னு நீங்க சொன்னாலும் நாங்க ஒத்துக்க மாட்டோம் இல்லையாம்மா?
ஆமா.
நேத்து நாலு பேரை தனியாளா சமாளிச்சாரு, நான் அசந்து போயிட்டேன் இல்லையாம்மா?
ஆமா.
இன்னைக்கு இவர் என்னோட வரட்டுமே.
நம்ம அதெல்லாம்
ஏய், இந்த வீட்டுக்கு நான் எஜமானியா நீ எஜமானியா? அஞ்சு நீ போ, நாலு நீ என் கூட வா.
அம்மா, அவன் சின்ன பையன், அவனுக்கு இந்த ஊர்ல கருணை சேனை இதெல்லாம் தெரியாதுன்னு அன்னைக்கே நான் சொல்லல.
உனக்கு கிழங்கு பத்தி தெரிஞ்சா அவனுக்கு கீரைய பத்தி தெரியும். நேத்து நாலு பேரை கீரை மசிக்கிற மாதிரி மசிச்சான்.
ஹலோ, அன்னபூர்ணியம்மா வீடு? ஆ ஆ நான் சொல்லிடுறேன், வாங்க வாங்க.
யார் அஞ்சல போன்ல?
அம்மா, இவங்க குரு அருணாச்சல வாத்தியார்ல, அவர் மெட்ராஸ் வந்திருக்காராம். அவரோட சிஷ்யங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்ல இருக்கிறது இப்பதான் அவருக்கு தெரிஞ்சுதான். சாயந்தரம் அவரே நம்ம வீட்டுக்கு வரேன்னாருமா. ஏற்பாடெல்லாம் தடபுடலா இருக்கணுமா.
ஆ, என்னங்க உங்க குருவுக்கு எந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பிடிக்கும்?
சிசியா,
என்ன குருவே?
பயத்தை கலக்குதுரா. பயத்துக்குள்ள வளையப்பட்டி தவில் வாசிக்கிற மாதிரி ஒரு ஜவுண்டு.
உங்களுக்காவது வளையப்பட்டி, எனக்கு சங்கர் கணேஷ் கிளைமேக்ஸ் சீன்ல வாசிக்கிற மாதிரி ஒரு கடபடா.
சிசியா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன குருவே? சொல்லுங்க.
ஒருவேளை வரப்போற ஆளு நீ ஏற்பாடு பண்ண ஆளா இருக்குமோ? ஏன்னா நீ ஒரு பொறுக்கி இல்லையா?
எனக்கும் உன் மேல அதே சந்தேகம் தான். ஏன்னா நீ ஒரு பேமானி இல்லையா?
ஓஹோ, ஒருவேளை டிரைவர் சிங்காரத்தோட ஆளா இருக்குமோ?
நாம போய் பேரை சொல்லி புருடா விட்டுதான் அவனுக்கு தெரியாதே. ம்
போலீஸா இருக்குமோ?
நீ பெரிய பில்லா, நான் ரங்கா. நம்மள பிடிக்க போலீஸ் மாறு வேஷத்துல வருதாக்கும்.
அப்போ வரப்போற ஆளு யாரு?
ஒண்ணும் புரியலையே, நீ சொல்லு.
இப்ப என்ன செய்யலாம்? ஒண்ணு செய்வோம், வரவனுக்கு வரவேற்பு கொடுத்துருவோம், வீட்டுக்குள்ளேயும் சேர்த்துருவோம், பிரச்சனைகளை பின்னாடி சமாளிப்போம்.
அதுவும் சரி. ம் வந்துட்டான் சக்களத்தான்.
தலைவரே,
வந்தாரு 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 தலைவர், நம் தலைவர், பார் வீரதி வீரரு, சூரதி சூரரு. வந்தாரு தலைவர், நம் தலைவர், பார் வீரதி வீரரு, சூரதி சூரரு. நேமத்தான் பட்டிதான் அவதார பூமிதான், கிராமத்தான் யாருமே கைகூப்பும் சாமிதான். வந்தாரு தலைவர், நம் தலைவர், பார் வீராதி வீரர், சூராதி சூரரு. சைக்கிள் செயின் சோடா புட்டி சுருள் கத்தி பிளேடு எல்லாமே ஐயா தந்த செல்வங்கள் பாரு. சைக்கிள் செயின் சோடா புட்டி சுருள் கத்தி பிளேடு எல்லாமே ஐயா தந்த செல்வங்கள் பாரு. பலி சென்ற குடிக்கிற வசங்கெட்ட பசங்களை நடுவுல தடி கொண்டு அடிப்பாரு. அதிரடி அதிரடி சதிரடி பதிலடி கொடுப்பதில் இவருக்கு இணை யாரு? வந்தாரு தலைவர் நம் தலைவர் பார் வீராதி வீரரு சூராதி சூரரு. தேவத்தா பட்டிதான் அவதார பூமிதான் கிராமத்தான் யாருமே கைகூப்பும் சாமிதான். குருசாமி பேரச் சொல்லி கோட்டைக்குள் நுழைஞ்சான். கோட்டைக்குள் நானும் நீயும் கொடி கட்டி பறந்தோ. குருசாமி பேரச் சொல்லி கோட்டைக்குள் நுழைஞ்சான். கோட்டைக்குள் நானும் நீயும் கொடி கட்டி பறந்தோம். அருமையும் பெருமையும் அனுபவ திறமையும் உனை விட எனக்குண்டு தெரியாத. நினைச்சத முடிப்பவன் குறி வச்சு அடிப்பவன் நான் என்று உனக்கென புரியாதா? வந்தாரு தலைவர் நம் தலைவர் பார் வீராதி வீரரு சூராதி சூரரு. நேமத்தான் பட்டிதான் அவதார பூமிதான் கிராமத்தான் யாருமே கைகூப்பும் சாமிதான். வந்தாரு தலைவர் நம் தலைவர் பார் வீராதி வீரரு சூராதி சூரரு. டன் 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 டங்கடங்கா டங்கடங்கா டடடா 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 கண்ண கட்டண டடடா டங்கட கட்ட கட்டா டங்கடா டங்கட கட்ட கட்டா டன் டன் டன்.
ம். ம். ஓ. ம். Good.
ம்.
இல்ல இப்படிதானா? வேற எதுவும் ஸ்பெஷல் இல்ல? ராத்திரிக்கு முழு மாடு
கொம்போடையா?
கொம்பு சுத்துறதுக்குடா, திங்கிறதுக்கு இல்ல. தண்டி எடுறா, துண்டுடுறா.
ஐ, வாத்தியார் எல்லாத்தையும் சாப்பிட்டாரா? எனக்கு பசிக்குது.
உட்காருங்கம்மா. அஞ்சல, நீங்களும் உட்காருங்க.
எந்திரிங்கடா. ஏண்டா அருணாச்சல வாத்தியாருக்கு முன்னால டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா? வாங்கடா இங்க.
வாங்கடாங்க.
இன்னைக்கு என்னடா கிழமை?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அதுவுமா சங்கிலி கருப்ப வித்த செய்யாம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
அது என்னங்க அது சங்கிலி கருப்பா வித்தை?
அடிச்சன்னா எடுமா தார்வாழ.
வாணங்க வாணங்க, அறியாத பையன் தெரியாம செஞ்சுட்டான்.
உனக்காவது சங்கிலி கருப்ப வித்த தெரியுமா?
அது யாருங்க சங்கலி கருப்பன்?
ஐயா, ஏ வாத்தி, ஏன் பசங்களை அடிக்கிற?
தீட்டாத கத்தியும் அடிக்காத சிஷியனுங்களும் உருப்பட மாட்டானுங்க.
அப்பாடி,
ஒரு வருஷம் நேபாளத்துக்கு போயிருந்த அதுக்குள்ள கத்து கொடுத்த அத்தனை வித்தையும் மறந்துட்டானுங்க. அஞ்சல, ஒரு கிண்ணத்துல கேழ்வரகும் ஒரு கிண்ணத்துல கடுகு எடுத்துட்டு வா.
என்னங்கய்யா? சரிங்கய்யா.
வா சீக்கிரம் கொண்டு வா.
கொண்டா கொண்டா, நீ அசைஞ்சு வர்றதுக்குள்ள முளைச்சிடும் போல இருக்கு. நாலாவது நீ கேழ்வரகடு, அஞ்சாவது நீ கடுகடு.
ம் ம்
ஆ, நீ கொட்டு, நீயும் கொட்டு, நீ கலக்கு, நீயும் கலக்கு.
கொட்டு கொட்டு கொட்டு, கலக்கு கலக்கு கலக்கு.
நாலாவது நீ கேழ்வரகு தனியா எடுக்கிற, அஞ்சாவது நீ கடுக தனியா எடுக்கிற.
ம்
எப்ப ரெண்டு பேரும் கேழ்வரகு தனியா கடுகு தனியா எடுக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கு சோறு. போங்கடா.
ஒன்னாவது, நீ ரொம்ப களைச்சு போயிட்ட, உக்காரு. இதெல்லாம் பொறுக்குனாதான் சாப்பாடா?